அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் இரண்டு முறை ஏற்பட்ட நிலநடுக்கம், அறிவியல் ஆராய்ச்சி மையம் வெளியிட்ட முக்கிய தகவல், இடிந்து விழுந்த கட்டிடங்கள், பாதுகாப்பு பணிகளை தீவிரப்படுத்திய உள்துறை அமைச்சகம். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் புதிதாக டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பவர்களுக்கு கடுமையான சட்டம் போடப்பட்டுள்ளது. வாஸ்தா பாஸ்தா எல்லாம் இனி கிடையாது, அந்த நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் அதிகரிக்கும் இந்தியர்களின் எண்ணிக்கை, குறைவான எண்ணிக்கையில் இலங்கை, நேபாள் மற்றும் சிரியா நாட்டவர்கள், புள்ளி விவரத்தை வெளியிட்ட the Public Authority for Civil Information. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் நேற்று மாலை சரியாக நான்கு நாற்பத்தி ஆறு மணி அளவில் மூணு புள்ளி ஐந்து டிகிரி ரிக்டர் அளவு நிலநடுக்கம் குவைத்தில் வடக்கு பகுதியில் ஏற்பட்டதாக குவைத் அறிவியல் ஆராய்ச்சி மையம் மற்றும் தேசிய நில அதிர்வு நெட்வொர்க் தெரிவித்துள்ளது. அதாவது பூமியில் ஆறு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதுபோல மீண்டும் நேற்று மாலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு இரண்டு புள்ளி இரண்டு ரெக்டர் அளவு நிலநடுக்கம் பதிவாகி உள்ளதாக த சயின்டிபிக் ரிசர்ச் சென்டர் தெரிவித்துள்ளது. அதாவது இரண்டு முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் சிறிய அளவாக இருந்ததால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. அதுபோல ஜாபிரா ஏரியாவில் நான்கு பழைய பில்டிங்களை இடிப்பதற்கு ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது. நான்கு பில்டிங் இடிக்கும் போது ஒரு பில்டிங் பார்த்தீங்கன்னா சேஃப்டி ப்ரொசீஜர்களை தாண்டி மக்கள் நடமாடும் இடத்தில் நொறுங்கி விழுந்துள்ளது. இதுல பல கார்கள் நசுங்கி போகின. அதுபோல இந்த சம்பவத்துல யாராவது இடிபாடுகளில் சிக்கினார்களா என மோப்ப நாயின் உதவியுடன் தேடுதல் பணியை உள்துறை அமைச்சகம் தீவிரப்படுத்தியது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித உயிர் சேதமோ காயங்களோ ஏற்படவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த விபத்தை ஏற்படுத்தியவன் அந்த ஸ்பாட்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அவனை பிடிக்க இப்போ தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்த தகவல், குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கடுமையானதாக மாற்ற உள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அல் ஜரிதா பத்திரிகையில் வெளியான தகவல் படி டிரைவிங் லைசன்ஸை பெறுவதில் ஆறு கட்டங்களில் தேர்ச்சி பெற வேண்டும். அதாவது கார்ல உட்கார்வதில் இருந்து சீட் பெல்ட் அணிவது, வாகனம் ஓட்டும் போது முழு கவனத்துடன் ஓட்டுவது, பார்க்கிங் ஸ்பேஸ்ல பர்ஃபெக்டா காரை பார்க் செய்வது, ரெட் சிக்னல்ல கரெக்டா காரை நிறுத்துவது, குறுகிய சாலையில காரை திருப்புவது, இப்படி டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கு சட்டத்தை மாற்றியுள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதுபோல இந்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து மதிப்பெண் பெற்றால் மட்டுமே இனி டிரைவிங் லைசன்ஸ் கிடைக்கும். வாஸ்தா பாஸ்தா எல்லாம் இனிமேல் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க வேலைக்கு ஆகாது என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் Minister of Interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட அறிவிப்பின்படி ஒரு வருஷத்துல மட்டும் நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த வாகன விபத்துகளால் மரணிக்கிறார்கள். இதில் அதிகமானவர்கள் இளைஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கான சட்டத்தை கடுமையாக்கி உள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. எனக்கு தெரிஞ்சுங்க, காரை ஓட்டும் போது போனை நோண்டாம இருந்தாலே போதும், பல வாகன விபத்துகள் ஏற்படாமல் இருக்கும். அடுத்த தகவல், the Public Authority for Civil இன்ஃபர்மேஷனின் புள்ளி விவரம்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான குவைத் மக்கள் தொகை கணக்கு தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது குவைத்தில் உள்ள மொத்த பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்பது லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது பேர்.
இதுல முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் குவைத்திகள், அறுபத்தெட்டு சதவீதம் பேர் வெளிநாட்டவர்கள். இந்த அறுபத்தெட்டு சதவீதம் வெளிநாட்டவர்களை முதலிடத்தில் உள்ளவர்கள் இந்தியர்கள். அதாவது இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு சதவீதம் பேர் குவைத்தில் உள்ளார்கள். இரண்டாவது இடம் எகிப்தியர்கள், அதாவது மஸ்ரிகள் பதிமூணு சதவீதம். மூன்றாவது இடம் பங்களாதேஷ் ஆறு சதவீதம். நான்காவது இடம் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் ஐந்து சதவீதம் பேர். இதற்கு அடுத்தபடியாகத்தான் பார்த்தீங்கன்னா இலங்கை, சவுதி, நேபாள், சிரியா ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் மூணு சதவீதம் மட்டுமே உள்ளார்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் இருபத்தெட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் அரபியாவில் ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் பத்தொன்பது குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் நூற்றி பதினாலு குவைத் தினாருக்கு ஃப்ளை துபாயில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் முப்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் தொள்ளாயிரத்தி ஐம்பது பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.